இந்த உகந்தை மலையில் இப்போது புத்தர் சிலையை நிறுவி இருக்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் எம்மதத்திற்கும் மரியாதை கொடுக்கின்றவர்கள். புத்த பகவானை பொறுத்தமட்டில் அவர் உண்மையிலே ஒரு அமைதியாக மக்கள் வாழ வேண்டும், குழப்பங்கள் இருக்கக்கூடாது, காருண்யம் பேணப்பட வேண்டும், எந்த இடத்திலும் குழப்பங்கள், சண்டைகள், கலவரங்கள் தனது பேரால் ஏற்படக்கூடாது என்பதை விரும்புகின்றவர் தான் கௌதம புத்த பகவான் அவர்கள். அவ்வாறு இருக்கத்தக்கதாக இப்ப உகந்தை மலையில் உண்மையில் முருகன் ஆலயத்திற்கு பக்கமாக இப்போ ஒரு சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இப்போது அந்த இடத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், இந்த விடயத்தில் நீங்கள் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், சகல மக்களையும் சமத்துவமாக சமதர்மமாக வழிநடாத்த வேண்டும் என்று உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு கலாசார ரீதியான பண்பாட்டு ரீதியான ஒரு ஆக்கிரமிப்பை அல்லது முருகன் ஆலயத்திற்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலையை ஏற்படுத்தாமல் இப்படியான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வன வள திணைக்களமானது இந்த விடயத்தில் அக்கறையின்றி இருக்கின்றது அல்லது அனுமதி கொடுத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் முருகனாலயம் அமைக்கின்ற விடயத்தில் அவர்கள் தடைகளை போடுகின்றார்கள், புத்தர் சிலையை வைக்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகங்களை ஏற்படுகின்றது. நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆனால் சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாதுவிட்டால் இது தேவையற்ற விளைவுகளை கடந்த காலத்தில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழிகோலும் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
Earn the most trusted British law degree in town. LLB, R Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.